தமிழ் புத்தாண்டு முன்னிட்டு சோளிங்கர் கரிக்கல் குமரமுருகன் கோவிலில் சிறப்பு பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கரிக்கல் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ குமரமுருகன் திருக்கோவிலில் தமிழ் புத்தாண்டு சிறப்பு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மூலவர் குமரமுருகன் சுவாமிக்கும் உற்சவர் சுப்பிரமணிய சுவாமி, வள்ளி தேவசேனா சுவாமிக்கு பல்வேறு வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் நெய் தீபம் ஏற்றி வைத்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தி வழிபட்டனர். பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கினார்கள்.
இல்லை, நீங்கள் பண்ணுங்க.
அப்புறமா பார்த்துப்போம்.